ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எண்ணெய் கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் எங்கள் ஊர்லேயே கழனியில் பறித்த கத்திரிக்காய், அது எங்கள் ஊர் கொல்லையில் விளைஞ்சது. நான் எனக்கு தேவையான அளவு கத்திரிக்காய் வாங்கிக்கிட்டேன். அதுக்கு நம்ம பூண்டு பூண்டு கொஞ்சம் எடுத்துப்போம் தட்டி போடுறதுக்கு. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் நான் எடுத்துருக்கிறேன். நம்ம கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் எல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் வெங்காயம் அந்த பூண்டு தட்டி ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்க போகிறோம். பூண்டையும் வெங்காயமும் ஒன்றா போட்டு நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. கூடவே கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமேங்க நான் கிராமத்து முறைப்படி எங்கள் கிராமத்தில் வீட்டில் சிம்பிளாக நம்ம எப்படி இருக்கிறத வச்சு நம்ம சமைப்போமோ அந்த சமையல் தான் நான் போடுவேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அதிலே ஒரு தக்காளி ஒரு தக்காளி நம்ம கட் பண்ணி சேர்த்துப்போம். வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நம்ம சால்ட் ஆட் பண்ணிப்போம். சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதங்கட்டும். ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து கிராமத்து முறைப்படி வீட்டு சமையலுங்க இது. நான் இதில் எந்த வித மசாலாவோ வெளில இந்த அரைச்சி சேர்த்துக்கிறதோ எதுவுமே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை நம்ம அதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா அது வேகட்டும். கத்திரிக்காய்க்கு தேவையான சால்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக சால்ட்டு போட்டுறாதீங்க. தேவையான அளவு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கத்திரிக்காயை நல்லா கிளறி கொடுங்க. நம்ம இதில் தண்ணி சேர்க்க போகிறதில்ல, தண்ணி தேவையில்ல. எண்ணெயிலே தான் நம்ம கத்திரிக்காயை வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம். நல்லா வதக்கிட்டு நான் வந்து வீட்டு மிளகாய்த்தூள், நாங்கள்லாம் எங்கள் கிராமத்தில் ஒரே மிளகாய்த்தூள் தாங்க. மொத்தமாக நாங்கள் ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்து வச்சுப்போம். அந்த ஒரே மிளகாய்த்தூள் தான் கறி குழம்பு, மீன் குழம்பு, வறுவல், இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் எல்லாத்துக்குமே ஒரே மிளகாய்த்தூள் தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நல்லாயிருக்கும். அதில் நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா அதை கத்திரிக்காயோடு மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை எடுத்து எடுத்து நம்ம கிளறி கிளறி விடுங்க. இந்த எண்ணெயிலேயே நம்ம கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். நல்லா சுருண்டு வெந்து வந்துடும். இந்த மிளகாய் தூள் நல்லா இருக்குங்க. நீங்கள் வீட்டில் அந்த காலத்துலலாம் நம்ம அம்மாக்கள்லாம் இந்த மாதிரி மிளகாத்தூள் தான் நம்ம அரைச்சிட்டு வந்து வச்சுப்பாங்க. தனித்தனியாலாம் எதுவும் யூஸ் பண்ணுறதுலாம் இல்லை. நாங்கள் எங்கள் கிராமத்தில் எங்கள் வீட்டில் நான் தனித்தனியாக எந்த மசாலாவும் யூஸ் பண்ண மாட்டேன். எல்லாத்துக்குமே இந்த தூள் தான், இந்த மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டு மிளகாய் தூள் நல்லா இந்த மாதிரி அடிக்கடி மூடி திறந்து நம்ம கிளறி கொடுத்துப்போம். எண்ணெயிலே நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாட்டி க்ளோஸ் பண்ணி நல்லா திறந்து திறந்து நம்ம கிளறி விடுவோம். நம்மளுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சுங்க.
அப்புறம் எதுக்கு பவுடர் அடிக்கிறா?
ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எந்த வித கலர் பவுட்ரோ மசாலாவோ எதுவுமே இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக.